So இந்த சிம்மம் எப்பயுமே அந்த சிம்மத்தை வந்து சிங்கத்தை கூட ஒப்பிடுவாங்க.
ஆமாங்க. ஆமாம், உண்மைதான்.
கர்ஜிக்கும் சிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய அடைமொழிகளை சொல்லிக்கிட்டே இருப்பான்.
உண்மை.
இப்படிப்பட்ட ரொம்ப வீரசாலிகளான சிம்ம ராசிக்கு இந்த 2026 எந்த அளவு ஒரு உச்சத்தை தொடப்போகிறது?
ம். ஆமாம் ஆமாம், உண்மைதான். இப்போ நீங்கள் சொன்னீங்களே சில அடைமொழிகள்லாம் கொடுக்குறாங்களே, அதெல்லாம் அப்படி உண்மையா இல்லை, ஆமாம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
உண்மைதான். ம்.
அதெல்லாம் விட பல மடங்கு நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு தகுதியானவங்க தான்.
ம்.
ஒரு தலைமை பண்புக்கு, ஒரு நிர்வாகத்தை சரியாக எடுத்து நடத்தக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றவங்களாகவும், நீங்கள் ஒரு இயக்குனராக ஒருத்தர் வராரு, ஒரு சினிமா எடுத்துக்கிட்டீங்கன்னா இயக்குனராக வரனா அவருக்கு சூரியன் பலம் இருக்கணும்.
ஓகே.
ஒரு அரசியல் கட்சியில் அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட தொகுதி, ஒரு சின்ன பகுதியில் ஒரு தலைவராக வர்றாருன்னா அவர் சூரியனுடைய பலம் இருக்கணும்.
ம்.
ஸோ அப்படி சூரியன் பலமாக இருந்தால் யாராக இருந்தாலும் அவங்க ஒரு தலைமை பொறுப்புக்கு தகுதியான ஆட்கள் அப்படின்னு ஆயிடும். அது அந்த சூரியனுடைய ஆதிபத்தியம் பெற்ற ராசியிலேயே பிறக்கிறாங்கன்னா அவங்க இயற்கையாகவே அரசர்கள் தான், தலைவன் தான்.
ஓகே.
அப்படி ஒரு பண்பு வந்து அந்த சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. இப்படிப்பட்ட பண்புகள் கொண்ட அந்த சிம்மராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கலங்கக்கூடிய ஒரு இடம் வந்து எதுனா சனி கிட்ட தான்.
ம். சனி பகவான் கிட்ட.
சனி பகவான் தான்.
ஓகே.
சனி பகவானை பார்த்து ஏழரை சனி, எட்டரை சனி, கண்டக சனி, அந்த சனி, இந்த சனின்னு பயப்படுறாங்களே.
ஆ. இல்லை, அது பொதுவாகவே எல்லாருமே கலங்குவாங்க ஏழரை சனி வரும்போது.
ஆமா, அதில் அதாவது நான் எதுக்கு உங்களுக்கு குறிப்பாக சொல்றேன்னா, எதுக்குமே கலங்காதவங்க.
ஓய், அப்படிப்பட்ட சிம்மமே வந்து சனி கிட்ட கலங்குன்றீங்களா?
பயப்படுற இடம் வந்து இங்க சிம்மத்துக்கிட்ட தான், சனி பகவான்கிட்ட தான்.
ஓகே. சனி பகவான் கிட்ட.
ஆனா அவசியம் இல்லைன்றேன்.
ஆ.
ஏன்னா உங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவரே சனி பகவான் தான். எனக்கு சிம்ம ராசிக்காரர்கள் வந்து என் ராசி சனி 7ல் உட்காந்துட்டாரு, 8ல் இருக்காரு, என்னங்க எதுங்க அப்படின்னு பதட்டமாக கேட்கும்போது எனக்கு ரொம்ப உள்ளுக்குள்ள வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு சிரிப்பு தான் வரும்.
ஓகே. ம். ம்.
ஏங்க நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையை பார்த்து நீங்கள் பயப்படலாமா?
ம்.
நீங்கள் எதுக்கு சனியை பார்த்து பயப்படுறீங்க அப்படின்றத நான் கேட்பேன். ஏன்னா சிம்ம ராசிக்கு 7ஆம் இடம் திருமண வாழ்க்கை கொடுக்கக்கூடியவர் யாரு? சனி பகவான் தான்.
ம். சனி பகவான்.
பயப்படணும்.
ம்.
நியாயமான காரணங்களுக்காக கணவன் மனைவி காலே, மனைவி கணவன் காலே விழுகிறது தப்பு கிடையாது. இப்போ அனுசரித்து போய்க்கலாம் தான்.
ஓகே.
ஆனால் நம்மளை பாதிக்கிற அளவுக்கு, நம்ம வாழ்க்கையை கெடுக்கிற அளவுக்கு ஒரு விஷயத்த நம்மளுடைய வாழ்க்கை துணை செய்ய மாட்டாங்க இல்லையா?
ஆமா.
ஸோ அந்த மாதிரி தான் சனியோட அமைப்பும். அது போக சனியுமே வந்து நீதி, நேர்மை, கர்மாவுக்கு கட்பட்டு நடக்கிறது, இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் தான். அவரை விட பன்மடங்கு அதே நிலையில வாழக்கூடியவர் யாருன்னா சூரியன்.
ம்.
நம்ம பேருக்கு எந்த கெட்ட பேரும் வந்துடக்கூடாது, நம்மளை யாரும் குறைச்சி மதிப்பிடக்கூடாது, குறைச்சி சொல்லிடக்கூடாது, நம்ம கௌரவம் எங்கேயும் குறைஞ்சிடக்கூடாது, அப்போ நம்ம நேர்மையாக நடந்துக்கணும் அப்படின்றத கடைபிடிக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட நீங்கள் எதுக்கு சனி பார்த்து பயப்படணும்?
ஓகே.
பயப்படாதீங்க, தைரியமா இருங்க.
இப்போ இந்த ஆண்டு சனி பகவான், இப்போ இந்த ஆண்டு அவங்களுக்கு என்ன இது நடக்குதா? ஏழரை சனி நடக்குதா?
அதாவது நம்ம ஒரு திருக்கணித முறை மற்றும் வாக்கிய கணித முறை. இது பண்டைய முறை வந்து நம்மளோட சித்தநாதர்கள் கொடுத்த வாக்கிய முறைப்படி வந்து சனி வந்து மார்ச் மாதம் தான் வந்து மீனத்துக்கு வரப்போறாரு.
ஆமா. வாக்கியமா? ஓ! மார்ச். ஓகே. ஓகே.
ஏற்கனவே திருக்கணித முறையில் அவர் மீனத்தில் தான் இருக்காரு. அதாவது ராசிக்கு 8ஆம் இடத்துல அஷ்டம சாணத்தில் இருக்காரு.
ஓகே.
ஸோ அதனால வந்து 8ஆம் இடத்துல சனின்றது ரொம்ப ஒரு பயங்கரமான, ஆமா எப்படின்றது திருக்கணிதப்படி.
இப்ப அஷ்டம சனி பிடியில தான் இருக்காங்க.
ஆனால் வாக்கியப்படி இனிமேல் தான் வரப்போகுது,
திருக்கணிதப்படி. ஓ! வாக்கியப்படி அஷ்டம சனி இனிமேதான் ஆகுது.
இனிமேல் தான் ஆரம்பிக்கவே போகுது.
ஓகே. ஆக மொத்தம் இப்ப சனியில தான் இருக்காங்க.
ஆமா.
Okay, okay.
So அதனால வந்து இல்லை, ஆல்ரெடி திருக்கணித முறைப்படி அங்கே அஷ்டம ஸ்தானத்துல இருக்காரு.
ஆமா. ஆமா.
அதுவுமே பயப்பட வேண்டியது இல்லைன்னு பல இடங்கள்ல நம்ம சொல்லியிருக்கோம்.
சொல்லிட்டீங்க.
காரணம் குருவுடைய அனுகிரகம் இருக்குன்றத சொல்லியிருக்கேன்.
ஓகே. ஓ Okay, okay.
இனிமேலும் பயப்பட வேண்டியது இல்லை. வாக்கிய கணிதப்படி இனிமே தான் அங்கே வரப்போறாரு, அஷ்டம ஸ்தானத்துக்கு வரப்போறாரு.
ம். அது இல்லாம சார் சொன்னீங்க, அந்த எஸ்பெஷலி இந்த 12 வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய குருன்னு சொன்னீங்க.
ஆமாம், அதான் சொல்ல வந்தேன்.
அதனால அது பயப்பட தேவையில்லன்றீங்களா மெயினா?
அதுதான் மெயின் விஷயம் அதுதான்.
ஓகே, ஓகே.
ஏன்னா ஒரு சுழற்சியில குருவோட சுழற்சியில 12 ஆண்டு.
ஓகே.
அவர் 12 இப்போ வரக்கூடிய அவர் வரக்கூடிய அந்த ஸ்தானம் இருக்கு இல்லையா, வந்து கடகராசிக்கு உச்ச வீட்டுக்கு வர தன்னோட முழு பலம், அவர் முழு பலம் அடையக்கூடிய கடகராசிக்கு வரப்போறாரு.
ம்.
கடகராசிக்கு வந்துட்டாரு அப்படின்னா தன்னோட சொந்த ராசியான மீன ராசிக்கு, அதாவது சிம்ம ராசிக்கு 8ஆம் வீட்டை குருவோடு தன்னுடைய பார்வையை கொடுக்க போறாரு.
ம். ம்.
அப்ப குருவுடைய பார்வை 8ஆம் வீட்டுல விழுதுன்னா அங்க இருக்க சனிக்கும் குருவுடைய பார்வை கிடைச்சிரும்.
ஓகே.
அப்ப குரு பார்வை பட்டுருச்சு அப்படின்னா எந்த அவயோகங்களும் யோகங்களா மாறிடும்.
ஓ!
அதாவது தோஷங்களும் யோகங்களா மாறிடும்.
யோகங்களா மாறிடும்.
அங்க இருக்க அந்த தோஷத்தை உண்டாக்குற கிரகங்களும் யோக பலன்களை தான் செய்யும்.
ம்.
இப்போ இங்க சனியும் யோக பலன் தான் செய்ய போறாரு.
ஓ!
எங்க வச்சு செய்ய போறாரு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு.
ஸோ யோகம்னா எந்த மாரி யோகம்?
அதான் சொல்ல வந்தேன். அது எங்க வச்சு செய்ய போறாரு, நமக்கான யோகங்களை உங்க சிம்மராசிக்காரர்களுக்கு எங்க வச்சு கொடுக்க போறாரு அப்படின்னா உள்ளூர்ல இல்ல வெளியூர் பயணங்களே மேற்கொண்டுட்டே இருங்க, வெளியூர் தொடர்புலேயே வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருங்க, வாழ்க்கை சிறப்பா இருக்கும்.
ஓகே, ஓகே, ஓகே. ம். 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 ஓகே.
அதுதான் விஷயம்.
இப்ப வெளியூர்.
ஏன்னா குருவும் சனியும் நிற்கிற இடம் வந்து 12, 8 வெளியூர் வெளிநாடுகளை குறிக்கக்கூடிய ஸ்தானங்கள் தான்.
ம், ம்.
அப்படி தொடர்புல உங்களுடைய எதிர்காலத்தை நீங்க அமைச்சுக்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் உங்க வாழ்க்கையில நீங்க வந்து ஒரு சேஃப் ஜோனுக்குள்ள போய் நிம்மதியாக சந்தோஷமா இருக்கலாம்.
இப்ப வெளியூர்னு சொல்லிட்டீங்க. வெளியூர்னா இப்ப அட்லீஸ்ட் இப்போ ஒரு சிலர் வந்து உள்ளூர்லயே பர்மனென்ட்டான ஒர்க் பார்ப்பாங்க.
ம். ஆமா.
அட்லீஸ்ட் டிராவல்னாச்சும் பண்ணணும்னு சொல்ல வரீங்களா?
ம்.
அந்த மாரி ஆட்கள்.
ஆமாமா. இப்போ நீங்க சொன்ன மாதிரி கவர்மெண்ட் வேலை பார்ப்பாங்க.
ம். ஆமா.
சிம்மராசியில் இருக்காங்கன்னா சரி கவர்மெண்ட் வேலை பார்க்கனா அவங்க வெளிநாடு தொடர்புக்கு போக முடியாது.
ம். அவனா உடனே வெளியூர் பயணப்பட முடியாது. ஆ.
நம்ம அப்படி சொல்ல அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது வந்து போகலாம் வரலாம்.
அப்பப்ப வெளிய போயிட்டு வாங்கன்றீங்களா?
இவங்களோட ரிலேட்டிவ்ஸ் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சொந்த பந்தங்கள் வெளிநாட்டில் இருப்பாங்க, அவங்களோட அதிகமான தொடர்புகளை ஏற்படுத்திக்கலாம்.
ஓ!
அது இயற்கையாக நடக்கும். நீ வர காலங்களில் நம்ம வம்பா போய் யார்ட்டையும் நிற்க வேண்டியதில்லை, அதுவாக இயற்கையாக நடக்கும்.
ஓகே. ம்.
நான் சொல்கிற மித்த பொதுத்துறைகள், அதாவது இந்த தொழில் சார்ந்தது இருக்கவங்க, இந்த ஏற்றுமதி இறக்குமதி துறையில் இருக்கவங்க, வேலைன்னு தேடி வெளிநாடு வேலைக்கு போகிற முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்க, அவங்களுக்கு எல்லாமே வந்து நான் சொன்னபடி வந்து பெரிய மிக சிறந்த யோகங்கள் காத்திருக்கு.
ஓகே. புரியுது, புரியுது. சரி. சார் இப்ப கூடுதலா இவங்களுக்கு வந்து நல்லா யோக பலன்கள் சொல்லிட்டீங்க. கூடுதலா இறை வழிபாடு அத வேணா சொல்லி முடிச்சிருங்க.
ம். ஆமாம் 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 ஆமாம். அதாவது 12ல குரு உச்ச பலம் பெறாரு.
ம்.
12ஆம் இடத்து குரு வந்து சிறந்த ராஜயோகத்தில் கொடுக்கக்கூடிய, அதாவது 12ஆம் இடம் மறைவு ஸ்தானம் தான்.
ம்.
ஆனால் புலிப்பாணி சித்தருடைய வாக்குப்படி வந்து 12ஆம் இடத்து குரு வந்து நிறைஞ்ச யோகத்தை தருவார்.
ம். ம்.
நிறைய யோகங்கள் எந்த வகையிலனா, அது வந்து 12ஆம் இடம் விரயஸ்தானம்.
ஓகே. ஓகே.
விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் சுப விரயங்களை கொடுப்பார். ஏன்னா அவர் சுபர் தானே, அதனால அவர் வழியில அவர் சுப விரயங்களை கொடுப்பார்.
ம். ம்.
சுப விரயம் செய்யணும் அப்படின்னா இன்னைக்கு ஒரு கல்யாணம் பண்ணணும்னா சாதாரணமாக எவ்வளோ அந்தந்த அவங்க வசதியை பொறுத்து லட்சக்கணக்கில் செலவாகும், கோடியிலையும் செலவாகும். ஸோ அப்போ அதுக்கான வருமானத்தை கொடுத்துருவார்.
ஓகே. ம். ம்.
இப்போ ஒரு வீடு கட்டுறதும் சுபகாரியம் தான், அதுக்கான செலவினங்களுக்கு காசு எவ்வளோ ஆகும் தெரியும் உங்களுக்கு.
ம்.
சாதாரணமாக கோடியை தாண்டும், லட்சங்களை தாண்டும். அப்படின்றப்ப அதுக்கான வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்க போறாரு குரு அப்படின்றதான். அதனால வந்து நீங்கள் வந்து குருவுடைய அருள் அப்படின்னு குரு இங்கே யாருன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிம்மராசிக்கு குலதெய்வத்தை குறிக்கக்கூடியவர்.
ம்.
சிம்மராசிக்காரர்கள் தவறாமல் குலதெய்வ வழிபாடு சரியான முறையில் பண்ணணும். தூரமான ஊரில் இருக்காங்க, குலதெய்வ கோயில் இருக்குது, வருஷத்துக்கு ஒரு முறை தான் போக முடியும், இல்லை கோயிலே வருஷத்துக்கு ஒரு முறை தான் திறப்பாங்க அப்படின்னா உங்கள் வீட்லேயே உங்கள் குலதெய்வத்தை வர வைக்கிறதுக்கான வழிபாடுகளை பண்ண ஆரம்பிக்கணும். அதை வேண்டி விரும்பி நம்ம கூப்பிட்டோம்னா குலதெய்வம் நம்ம வீட்டில் இருந்து நம்மளை காத்து வரும். குலதெய்வத்தை கும்பிட்டு எல்லா வேலையும் செய்யுங்க, வாழ்க்கை சூப்பராக இருக்கும்.
சார், எல்லா பலன்களும் சிறப்பாக சொன்னீங்க. இதை தாண்டி இந்த குறிப்பாக வந்து குரு வந்து 12 வருடங்களுக்கு ஒரு முறை வந்து கடகத்தில் அமரப்போகுதுன்னு சொன்னீங்க. அதை தாண்டி சனியுடைய வக்ர பெயர்ச்சி, சாரி, சனியுடைய வாக்கிய கணித அடிப்படையில பெயர்ச்சியும் இருக்கு அப்படின்னீங்க.
பயிற்சி நடக்க இருக்கு. ஆமாம்,
ஸோ இன்னும் ஏனைய கிரகங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஆண்டு கிரகங்கள் இதெல்லாம் பேஸ் பண்ணி என்ன மாதிரியான இந்த வருடங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் சார்?
ஆண்டு கிரகங்கள் அடிப்படையில். கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது நம்ம ஆண்டு கிரகங்கள் தான் வந்து ஆண்டு பலனுக்கு எடுத்துக்க முடியும். கோச்சார பலன்கள்னு வரும்போது நம்ம அதான் எடுத்துக்க முடியும். மாத பலன் வார பலன் வரும்போது நம்ம மாத கிரகங்கள் ஒவ்வொரு நாட்கள் நாடக்கூடிய சந்திரன் அடிப்படையை வச்சு நம்ம சொல்லுவோம்.
ஓகே
ஸோ இங்கே ஆண்டு பலன் அப்படின்னு வர்றதுனால இந்த ஆண்டை ஆளக்கூடிய நபர்களாக யார், கிரகங்களா யார் இருக்காங்க?
சார், ஒரு நிமிஷம் சார். இதுக்கு எதுக்கு நான் அதை கேட்டேன்னா, ஏற்கனவே வந்து குருவுடைய பெயர்ச்சி இயர்லி ஒன்ஸ் இருக்கு, சனியுடைய பெயர்ச்சி 2.5 வருடத்துக்கு ஒரு முறை தான்.
ம் ம்
ஆனால் ஏற்கனவே இந்த வருடம் 2025 சனியுடைய பெயர்ச்சியை பார்த்துட்டு இருப்பாங்க.
ம் ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது வந்துட்டு என்ன பஞ்சாங்கம் அடிப்படையில?
திருக்கணிதம்.
திருக்கணித பஞ்சாங்க அடிப்படையில.
ம் ம்
இப்ப திரும்ப வாக்கிய கணித அடிப்படையில தான் அந்த பெயர்ச்சி வருது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ இந்த கிளாரிட்டி மக்களுக்கு கொடுக்கலான்றதுனால தான் அதை கேட்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நீங்கள் கேட்டது ரொம்ப நல்ல கேள்வி. ஏற்கனவே வந்து சனி வந்து மீனத்துல தானே இருக்காரு. இப்போ நீங்கள் இப்போதான் இனிமேல் தான் வரப்போறாருன்னு சொல்றீங்களே, இது என்ன விஷயம்னு கேட்குறீங்க. அதாவது வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் வாக்கிய பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய பாரம்பரிய ஜோதிடர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இனிமே தான் வந்து சனி பயிற்சியை எடுத்துக்க போகிறோம், மீனத்துக்கு வரப்போறாரு.
சனி பெயர்ச்சியா இருக்க போகுது.
இப்போ வரைக்கும் கும்பத்தில் ராகுவோட இணைவு பெற்று தான் இருக்காருன்றதான் நம்மளோட கணித அடிப்படையிலான நம்பிக்கை.
ம். ம்.
ஸோ இந்த அடிப்படையில் மீனராசிக்கு நம்ம வாக்கிய கணிதத்தின் அடிப்படையில் மார்ச் மாதம் வரப்போறாரு, சனி வரப்போறாரு. ஸோ இது வந்து திருக்கணித முறையில் ஏற்கனவே வந்துட்டு தான் ஒரு கணித முறை, அது ஒரு கணித முறை அதில் இருந்துகிட்டு இருக்கு. அதை ஃபாலோ பண்ணி சொல்லக்கூடிய, அதை நம்பி பலன் சொல்லக்கூடிய ஜோதிடர்களும் இருக்காங்க. அதை நம்பக்கூடிய மக்களுமே நிறைய பேர் இருக்கிறாங்க. வாக்கிய கணிதம் பாரம்பரிய முறை அதையும் ஃபாலோ பண்ணக்கூடிய ஜோதிடர்களும் பெரும்பான்மையான மக்களும் இருக்காங்க. திருக்கோயில்களில் பெரும்பாலும் வாக்கிய கணிதம் ஃபாலோ பண்ணுவாங்க. அது சித்தநாதர்கள் கொடுத்த கணிதத்தில் அதில் மாற்றம் செய்யறதுக்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை.
ஆனா பர்டிகுலரா திருநள்ளாறுல கூட இந்த சமயத்துல தான் வந்து
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவங்களுக்கு செய்து கொடுத்த அந்த ஃபார்முலாவில் வந்து மாற்றம் செய்கிற அளவுக்கோ அதில் தப்பு இருக்குன்னு சொல்கிற அளவுக்கோ யாரும் வந்து அந்த உயர்நிலையை யாரும் அடையலைன்றதுனால அவங்க கொடுத்ததே நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறோம்.
ம். ஓகே.
அந்த அடிப்படையில் தான் சனி வந்து மீனத்துக்கு வர்றதை நாங்கள் வந்து அடிச்சு சொல்கிறோம்.
கன்சிடர் பண்றீங்க. Okay sir. இது இன்னும் ஏனைய கிரகங்கள்லாம் இருக்குல்ல சார், அதன் அடிப்படையில இந்த வருடம் எல்லாருக்கும் எந்த மாதிரியான விஷயங்களை தரும் சார்?
ஆமாம், அந்த குரு பகவான் கடகத்துக்கு வரப்போகிறது உறுதி. அவர் அந்த கடகத்தில் உச்ச பலம் பெறக்கூடிய நிலையில இருக்க போறாருன்றது உறுதி.
ஓகே.
இது ஆண்டுக்கு குரு வந்து எப்பயுமே அவரோட சுழற்சி ஒரு ராசிக்கு ஒரு இடத்துக்கு வர்றாருன்னா திரும்ப வர்றதுக்கு 12 வருஷம் ஆகும். அந்த அடிப்படையில் அவர் தன்னுடைய சொந்த உச்ச வீடு, சொந்த வீடுன்னு சொல்ல முடியாது, உச்ச வீடு, அவருக்கு ரொம்ப பிடிச்ச நட்பு வீடு, சந்திரனுடைய வீடு, அங்கே வரப்போறாரு.
ம். உச்ச வீடு. ம்.
அங்கே வந்து சிறப்பான யோகா பலன்களை எல்லாத்துக்குமே கொடுக்க போறாரு. மீனத்துல சனி குருவோட வீட்டில் அந்த குருவே வந்து அந்த மீனத்துக்கு 5ஆம் வீடான கடகத்துக்கு வந்து அங்கே முழு பலம் அடைய போறாரு. கடகத்துல குரு அமரும்போது அவருடைய பார்வை வந்து மீனராசிக்கு கிடைக்கும். மீனராசியில் இருக்கக்கூடிய சனிக்கும் கிடைக்கும். சனிக்கு சுபத்துவ தன்மையை கொடுத்துட்றாரு. அசுபர்னு சொல்லக்கூடிய சனிக்கு குருவுடைய இணைவு, திரிகோண நிலையில இணைவு கிடைக்கிறதுன்றது வந்து நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியை எல்லாத்துக்குமே கொடுக்கும். எல்லா மக்களுக்கும் மனசுல நிம்மதியும் சந்தோஷத்தையும் அமைதியையும் கொடுக்கும் இந்த ஆண்டு அப்படின்னு சொல்லலாம்.
Okay sir. கண்டிப்பா இந்த 2026 நம்மளுடைய ஆடியன்ஸ்க்கு பார்க்குற எல்லாருக்குமே வந்து நல்ல ஒரு ஆண்டா அமையணும்னு நானும் வேண்டி கேட்டுக்கிறேன்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப சந்தோஷங்க. மீண்டும் நானும் மக்களுக்கு என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். வரக்கூடிய 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு அனைத்து விதத்திலையும் சிறப்பான மகிழ்ச்சியான ஆண்டு அமையணுன்றதை நானும் இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன். கண்டிப்பான முறையில் நல்ல விதமாக இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிட்டு இன்னொரு விஷயத்தை மட்டும் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்து விரும்புகிறேன். அதாவது இப்போ நம்ம சொல்றது வந்து கோச்சார அடிப்படையில் சொல்லக்கூடிய பலன்கள் அப்படின்றது ராசி அடிப்படையில் சொல்லக்கூடிய பலன்கள். ஜோதிட சாஸ்திரம் வந்து விதி அடிப்படையிலையும் கதி அடிப்படையிலும், அதாவது உங்கள் லக்ன அடிப்படையிலையும் சூரியன் உங்கள் ஜாதகத்தில் சூரியன் எங்கே இருக்காரு அப்படின்றத பொறுத்தும் சில பலன்கள் வந்து மாறுபடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நடப்பு தசா புத்திகள், இப்போ உங்களுக்கு என்ன என்ன தசா நடந்துட்டு இருக்கு, அது உங்கள் வயதை பொறுத்து உங்கள் பிறந்த நட்சத்திரத்தை பொறுத்து அந்த வேறுபாடுகள் வரும். அதன் அடிப்படையில் அது உங்களுக்கு யோகத்தை செய்தா என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க தயாராக இருக்குது, அதையும் சேர்த்து இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகளையும் வச்சு நம்ம பலன் சொல்லுவோம். அதுதான் இன்னும் சரியாக நுட்பமாக சரியானதாக துல்லியமான பலன்களாக இருக்கும். தேவைப்படுவவங்க நிச்சயமான முறையில் என்னை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டுதலை கொடுக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களை. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திப்போம்.